அந்த பரிசை கொடுங்க தலைவர். ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேருக்கு மாலை போடுங்க. பரிசு வழங்குவர் என் முத்து அரியப்பன் ஊராட்சி மன்றத்தில் கே வேப்பங்குளம் இரு கோட்டை மாடு என் முத்துராமலிங்கம் நாகமணி ரியல் எஸ்டேட் பண்ணாம இருக்கு மதுரை. ரைட். இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் ராமநாதபுரம் மாவட்ட வேக்கணவாடி சங்கத்துடைய தலைவர் மாநில துணைத் தலைவர் ஆர் பி ஆர் சித்திரங்குடி. அந்த பரிசு ரூபாய் முப்பதாயிரம் வழங்குவர் கிராமம் சார்பாக பத்தாயிரமும் ஜி ராஜாங்கம் திமுக பொதுக்குழு உறுப்பினர் திரு எம் சரவணன் திமுக ஒப்பந்தக்காரர் இருபதாயிரம் இணைந்து முப்பதாயிரம் வழங்குகிறார். பரிசு பெறும் ஆர் பி ஆர் சித்திரங்குடி சோழத்தேவர ஆர்பிஆர் சித்திரங்குடி ஆர்பிஆர் சித்திரங்குடி பரிசு வாங்குவாங்க சோழத்தேவர ஊர் காசு பத்தாயிரம். வாங்க இப்படி செப்பருக்கு வாங்க, படிக்கட்டு இருக்கு வாங்க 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 அங்க வாங்க முன்னால. சரி வாங்க. இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காலையில் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. அந்த பரிசை வழங்குவர் கிராம சார்பாக பத்தாயிரமும் ராஜாங்கம் ஜி ராஜாங்கம் திமுக பொதுக்குழு உறுப்பினர் எம் சரவணன் திமுக ஒப்பந்தக்காரர். வீடியோ எடுக்கப்பா, லைவ் எடுப்பா. மூன்றாம் பரிசு தட்டி சென்ற காலையில் நல்லமா நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம். அந்த பரிசு ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர் ஏ கல்யாணி எக்ஸ் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே வேப்பங்குளம். வாங்க அழகு வாங்க மேடைக்கு வாங்க. நல்ல தேர் வாங்க, அப்படியே வாங்க.
கொடிக்கு செல்வம் தானே தலைவர, கொடி வாங்கினது செல்வம் தானே, கொடி வாங்கினது கொடி வாங்கினது செல்வம் தான். நல்ல மாணவர் நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் மூன்றாம் பரிசு தட்டி சென்ற கலைகள். நான்காம் பரிசு தட்டி சென்ற கலை சூப்பர் சென்னையா முடப்பன்பட்டி கணேஷ் காய்பார் சிவகங்கை ஆறுமுக தருணையாக வேலுத்தேவர் வச்சத்தேவன் கோட்டை. வாங்க. நான்காம் பரிசு வழங்குவார் காணா மணிகண்டன் கணிசாசிரி அனிசாசிரி கே வேப்பங்குளம் இருப்பு மதுரை. கொடி வாங்கியது செல்வம். குத்துவிளக்கா ரூபாயா காணா அவர்தான் குத்துவிளக்கு கொடுத்தாரா? கொடி பரிசு நல்ல மாணவர் நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் குத்துவிளக்கு கொடுக்காரியா? கொடி பரிசு வாங்கியது நல்ல மாணவர் நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம். ஆமா, கொடுக்குறதா வாங்குறதா
நீங்க வரவே அந்த குத்துகளை கொடுக்கறதே நீங்க
முடிஞ்சது. அதே மாதிரி சின்ன மாட்டு வண்டி போட்ட முதல் பரிசு தட்டி சென்ற கலைஞர் முருக ஐயனார் மேலச்சிலூர் பிபிஎம் பண்ணைசார் பிபிஎம் பன்னீர்செல்வம் தாசூர் போலாங்க. அந்த பரிசை வழங்குபவர் மூணா வேலுமுருகன் தங்கலட்சுமி காம்ப்ளெக்ஸ் கே வேப்பங்குளம். வாங்க தாசுலு தாசுலு இப்ப வீடியோ எடுக்கலையா? பரிசு கொடுக்கல. யார் போறா? ரூபாய் வாங்கிட்டு போங்க. வாங்க. நாற்பத்தொரு ஜோடி நாலாயிரத்தி நூறு. நாற்பத்தொன்னு நாலாயிரத்தி நூறு. எவ்வளவு இருக்கு? மூவாயிரத்தி அறுபது ரூபா குறையுதுப்பா. ஆறு ஜோடியா கொடுக்கல. டிபாசிட் சேர்த்தா இல்ல நூறு ரூபா தான் நமக்கு வேணும். ஏன்னா முதல் பரிசு நடிகை முருகையனார் மேலச்சிறுவனும் பிபிஎம் பன்னீர்செல்வம் தாசு போலாங்க. ஜாயிண்ட் அவங்கதான். நாற்பத்தொன்னுக்கு அறுநூறு ரூபா குறையா இருக்கு.
முதல் பரிசு தட்டி சென்ற காளைகள் முருகையனார் மேலத்தில் பிபிஎம் பன்னீர்செல்வம் தாசூர் புலங்கால். அந்த பரிசை வழங்குபவர் மூணாம் வேல்முருகன் தங்கலட்சுமி காம்ப்ளெக்ஸ் கே வேப்பங்குளம். முதல் பரிசு ரெண்டா அண்ணா. இரண்டாம் பரிசு வீரக்குடி முருகையனார் மேலத்தில் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவருடைய கலைகள். அந்த பரிசை வழங்குவர் புதிய பாரதம் ஆட்டோ ஸ்டாண்ட் கே வேப்பங்குளம் இருப்பு மதுரை. ரெண்டு துண்டு போடுங்க. சரி. மூன்றாம் பரிசை தட்டி சென்ற கலைகள் நல்ல மன்னன் நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம். அந்த பரிசு ரூபாய் இருபதாயிரம் வழங்குவர் ஆர் கிழவராஜன் திமுக அவைத்தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே வேப்பங்குளம் இருப்பு மதுரை. போடுங்க, அது போடுங்க. நான்காம் பரிசு ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ராமநாதபுரம் மாவட்ட ரேக்கலாவண்டி சங்கத்துடைய தலைவர், மாநில துணைத் தலைவர் வழங்குபவர் ரூபாய் ஐயாயிரம் வழங்குவர் அஜித் கண்ணன் அவர்கள். அதிரா நாச்சியார் அதிரா டிரான்ஸ்போர்ட் கே வேப்பங்குளம் இருப்பு ரெட்டியப்பட்டி எம் ரெட்டியப்பட்டி. வாங்குறது வேண்டாரு, கொடுக்கறது கொடுங்க. அஜித் கண்ணன் வாங்க. ரெட்டியப்பட்டி எம் ரெட்டியப்பட்டி அஜித் வாங்க.
போனோட போட்டு பார்த்து வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்கண்ணா. நான் உங்களுக்கு வாங்கிட்டு போகிறேன். எனக்கு சரி சரி.
பரிசு வழங்குவர் அஜித் கண்ணன் அவர்கள். அதிரா நாச்சியார் அதிரா டிரான்ஸ்போர்ட் கே வேப்பங்குளம் இருப்பு ரெட்டியப்பட்டி. பரிசு பெறுவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஐயாயிரம். நான்காவது பரிசு சின்ன மாட்டில் நாலாவது பரிசு. கொடி வாங்கியது மயிலு. முருகையனார் வேலை செல்வன் பிபிஎம் பன்னீர்செல்வம் தாசன் போலாங்க. சின்ன மாட்டுக்கு மயில் குத்துவிளக்கு வாங்க, மயில் வாங்கின வழங்குவர் நல்ல நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம். நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர் போடுங்க. அங்க பாருமா மயிலு வாப்பா. ஆ இந்த இருக்காருல்ல, வாங்கப்பா. ஏய் மோதிட்டு ரைட்டு. பூஜ்ஜியத்து வண்டி போட்டியில் முதல் சுற்றில் முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் அழகு மூர்த்தி கே வேப்பங்குளம். அந்த பரிசு ரூபாய் பதினாயிரத்தை வழங்குபவர் அரியப்ப தேவர் வீரமகாளி அம்மாள். ஆயிரம் ஆயிரம் நிலா டிரான்ஸ்போர்ட் மதுரை எம்எல்சி காலனி. ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு பாதி பாதியா கொடுங்க. அது முதல் சீட்ல ரெண்டாவது சீட்ல வந்து அதையும் கொடுத்துடலாம். இல்லை அந்த ஏழாயிரத்தி ஐநூறு வச்சுக்க. ரைட். இரண்டாவது சுற்றில் முதல் பரிசு தட்டிச்ச சஞ்சீவிராம் சட்டாச்சலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே வேப்பங்குளம். அதையும் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. ஆளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கொடுத்துடலாம். சஞ்சீவிராம் சட்டாச்சலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே வேப்பங்குளம் ரெண்டு பேரும் பாதி பாதி. அவரு என்ன முன்ன வாங்க, பாதி பாதி ஏழாயிரத்தி ஐநூறு வாங்கி கொடுங்க. இங்க வாங்கினேன் ரூபாய் வாங்கினேன். அந்த பரிசையை வழங்குபவர் அரியப்பத்தேவர் வீரமகாளி அம்மாள். ஆயிரம் நிலா டிரான்ஸ்போர்ட் வழங்குவர் எம் செல்வம் ரியல் எஸ்டேட் ஊராட்சி மன்ற தலைவர் விளாத்தி விளாக்குளம் இருப்பு மானாமதுரை. அந்த பரிசை பெறுபவர் வீரக்குடி முருகையனார் சாரி ஹரிராம் நாகஜோதி கே வேப்பங்குளம். இரண்டாம் பரிசு ஹரிராம் முதல் சீட்டில் ஹரிராம் நாகஜோதி கே வேப்பங்குளம் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. ரெண்டு வருவாங்க. ஹரிராம் நாகஜோதி கே வேப்பங்குளம் இரண்டாம் பரிசு ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. எவ்வளவு தவிர பத்தாயிரம் அஞ்சு அஞ்சு. அந்த பரிசை வழங்குவோர் எம் செல்வம் ரியல் எஸ்டேட் ஊராட்சி மன்ற தலைவர் விளாக்குளம் இருப்பு மானாமதுரை. எம் செல்வம் ரூபா வரட்டும் பரிசு. ஐயாயிரம் ஐயாயிரம் வாங்க வாங்க. பத்தாயிரம் ஆளுக்கு பாதி பாதி. ஹரிராம் நாகஜோதி கே வேப்பங்குளம் முதல் சுற்றுல, ரெண்டாவது ரெண்டாவது சுற்று ரெண்டாவது ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ரெண்டாவது வாங்க. ஆர்ஜிஆர் ஆர்ஜிஆர் அவற்றை கொடுங்க. அதேபோல் முதல் சுற்றில் மூன்றாம் பரிசு பூவேந்திரநாதன் சாத்தங்குடி, ஆறுமுகத்தேவர் வேலுத்தேவர் உச்சத்தேவன் கோட்டை. இரண்டாம் சுற்றில் உக்கரவாண்டி தேவர் ஆப்பனூர். மூணு வருவாங்க, ரெண்டு வருவாங்க. அந்த பரிசை வழங்குபவர் ஏழாயிரம் கே ஆர் மகேந்திரன் ராஜேந்திரன் பைனான்சியர், எண்பதாவது வார்டு வட்ட செயலாளர் கே வேப்பங்குளம் இருப்பாரு. மூ மூணு ஐநூறு மூணு ஐநூறு. கொடி வாங்கினது தான், வாங்கினது மட்டும், வாங்கினது மட்டும்தான். ஆமாமா, பாண்டியன் போகணும். கொடுக்கிறது ஆர் மகேந்திரன் ராஜேந்திரன் பைனான்சியர், உக்கரவாண்டி தேவர் ஆப்பனூர். மகேந்திரன் ஆர் ராஜேந்திரன் பைனான்சியர். நாலாம் பரிசு முதல் சுற்றுல உக்கரவாண்டி தேவர் ஆப்பனூர், ரெண்டாவது சுற்றுல மதன் ராஜபாண்டி பாண்டி நகர். பரிசு வழங்க நாலாயிரம் வழங்க ஆனா கண்டிச்சாமி பி அசோக் கண்ணன் கே வேப்பங்குளம். ரெண்டு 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 கொடி பரிசு. பூஞ்சிட்டுல கொடி பரிசு செல்வம் தானே. ராஜலிங்கம் வாங்க, ரெண்டாயிரம் கொடுங்க, சுண்ட போடுங்க.
ஆ கன்னிசாமி அசோக் அசோக் அண்ணன்
ஆ கண்டிச்சாமி அசோக் கண்ணன் கே வேப்பங்குளம். கொடி பரிசு. பூஜ்ஜியத்துல கொடி வாங்கினது சக்கமாலம் செல்லுவோம். முதல் செட்ல முதல் செட்ல கொடி வாங்கினது செல்லுவோம். சரி, ரெண்டாவது செட்ல கொடி வாங்கினது கருப்புத்துறை புத்தூர்.
மாடை போட்டோ எடுக்கண்டா போச்சா?
அண்ணே அண்ணே இந்த இதை வந்து எடுங்க.
எந்த இதை? அந்த மாடையா?
ஆமாம், அதை எடுங்க.
நீங்கள் போகிறீங்களா?
ஆமாம், இருங்க.
போங்க.
பொடி பரிசு ஆம் இல்லைன்னு எழுதியிருக்கு. ஆம்னா பொடி வாங்கிட்டு போங்க, புத்தகம் வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா அந்த பரிசு வழங்குவர் நல்ல தேவர் கே வேப்பங்குளம் புத்தூர். காவல்துறை ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் விழா மேடைக்கு வரும் அன்பு கமிட்டி தானே கமுதி கமுதி காவல்துறை உதவி ஆய்வாளர் விழா மேடைக்கு ஆய்வாளர் விழா மேடைக்கு வரும்படி அன்பு அழைக்கின்ற ஒன்று கூட சொல்லிட்டு போறேன். கமுதி காவல்துறை உதவி ஆய்வாளர் ஆய்வாளர் ஐயா அவர்கள் விழா மேடைக்கு வரும்படி அன்பு அழைக்கின்றோம். சிறப்பாக பாதுகாப்பு வழங்கிய வாங்க எடுங்க. ஆமா, ஆம்னா அவரு தான்.
குத்தூர் பரிசு வழங்குவார் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் காளைகள் வளர்ப்போர் சங்கத்தினுடைய காளைகள் ராமநாதபுரம் மாவட்ட துணைத் தலைவர் கே வேப்பங்குளம் இருப்பு கமுதி.
இல்லையா? அவ்வளோதானே? வேற என்ன இருக்கு?
மரியாதைக்குரிய காவல்துறை
ஊருக்கு போயிட்டாரா?
யூடியூப் சேனல் ரேகுலர் ரசிகன் வாங்க, மேடைக்கு வாங்க. திருநாதன் வீடியோஸ் வாங்க. Thevar Media அண்ணே மேடைக்கு வாங்க.
எடுக்கிறியா?
புதிய தலைமுறை நியூஸ் சேனல் அவர்களுக்கு பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திருநாயனுடைய மகேஷ் அவர்களுக்கு பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ரேகலா ரசிகன் சிவா அவர்களுக்கு பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. புதிய தலைமுறை பாலிமர் பாலிமர் அண்ணே பாலிமர் நியூஸ் சேனல்
மாட்டி இங்க நம்ம
தினகரன் அவர்களுக்கு பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நம்ம கண்டா போட்டோ எடுப்போம்.
Thevar Media
ஜி போங்க, போட்டோ எடுக்க.
அந்த லாரி டிரைவர் வாங்கினே அண்ணே, நல்லா சிறப்பா ஓட்டுனி வாங்கினேன். மாரியண்ணே வாங்க. ஆளே ஐயா நீங்க வாங்க சார், வாங்க நீங்க வாங்க வாங்க சார் வாங்க சார்.
சரியா சூப்பர். இந்த எடுத்துருவோம். இந்த இந்த போலீஸ்காரங்க.
மைக் வண்டி மாரியண்ணே நல்லா சூப்பரா ஓட்டுனீங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை விருது கௌரவிக்கப்படுகிறது.
ரைட் சரியா.
ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கிய மச்சான் மாயவர் பாலமுருகன் ரியல் எஸ்டேட் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை ஊற்றி கௌரவிக்கப்படுகிறது. முதல் நாள் முதல் நாள்
மாடு போயிருச்சு.
முதல் நாள் ஆடல் பாடல் நிகழ்ச்சி வழங்கிய.
சரியா முடிஞ்சு, அவ்வளோதானே. போதும்.